உன் மீது தவறு இருந்தாலும் இல்லை தவறாக காட்டப்பட்டாலும் அவமானம் ஏற்பட்டாலும் உனது மனதை அமைதியாக வைத்து இறைவன் மீது முழு மனதுடன் நம்பிக்கை வை. காலம் நீ யார் என்பதை உணர்த்தும். தைரியமாக இரு. தவறு என்பது தெரியாமல் செய்வது. அது தப்பாக மாறி தொடர்ந்தால் திருத்த வேண்டியது உனது கடமையாகும். அது திருத்தப்படாமல் மீண்டும் தொடருமானால் இறைவனால் ஏதோ ஒரு வழியில் திருத்தப்படும். எவரும் விதிவிலக்கல்ல. பிறருக்கு உண்மையாகவும் நல்லவனாகவும் இருக்க முயற்சிப்பதை விடுத்து முதலில் உன்னை ஏமாற்றாமல் உனது மனசாட்சியை மதித்து உனக்கு உண்மையாக வாழுங்கள். உன்னை மதிக்காமல் பிறரை மதித்து பயனில்லை. நீ இல்லை என்றால் யாரும் தேடப்போவதும் இல்லை, யாரும் பதறப்போவதும் இல்லை, யாரும் கவலைப்படுவதும் இல்லை, யாரும் கண்ணீர் சிந்துவதும் இல்லை. நீ இருந்த இடத்திற்கு வேறொருவரை தேர்ந்தெடுப்பார்கள், அவ்வளவுதான். நம் மனதை வேதனைப்படுத்தவும் நமது பாதையை தடுமாறச் செய்யவும் எவ்வளவு பணிகள் வேண்டுமானாலும் நடக்கலாம். ஆனால் அதை பற்றி எல்லளவும் கவலைப்படாமல் நீங்கள் துணிவுடன் தர்ம வழியில் பயணித்தால் வெற்றி நிச்சயம். நேர்மையாக நடந்து அதன் பலனை பெறாத பொழுது தர்மம் தோற்பது போல தெரியலாம். ஆனால் என்றாவது ஒரு நாள் சூழ்நிலை மாறும். ஆடியவர் அடங்கும் நேரம் வரும். அன்று தர்மத்தின் கரத்தில் இருந்து எவரும் தப்ப இயலாது. நிலைப்பது நிலைக்கட்டும், கடப்பது கடக்கட்டும். எதையும் பிடித்து இழுக்கவும் வேண்டாம், பின் இழக்கவும் வேண்டாம். நமக்கானது எப்பொழுதும் நமக்காகவே காத்திருக்கும். தவறு யாருடையதாக வேண்டுமானாலும் இருந்துவிட்டு போகட்டும். இதுவரை கட்டி காத்த உறவு நம்முடையது என்பதை மட்டும் மறக்காமல் புரிந்து நடந்தால் வாழ்க்கை இனிக்கும், உறவு நிலைக்கும். இழந்ததை ஈடு செய்ய முடியாது, ஆனால் உன் மனநிலையை அல்ல. கடந்து போவது தானே வாழ்க்கை. சிலவற்றை கடக்க பழகு, பலவற்றை மறக்க பழகுங்கள். உன்னில் மாற்றம் உருவானால்தான் உன் வாழ்க்கையில் மாற்றம் உருவாகும். நம்மிடம் அன்பு காட்டாத ஒருவர் மீது அதிகம் அன்பு காட்டுகையில் கொஞ்சம் யோசித்து பாருங்கள். நீங்கள் கொடுப்பது அன்பு மட்டும் இல்லை, விலை மதிக்க முடியாத உன் தன்மானத்தை. நடப்பதெல்லாம் நன்மைக்கே என்று நினைத்து பார். நீ நடக்கும் பாதை கூட அழகாய் தோன்றும். முடியாது என துவண்டு விட்டால் படிகள் கூட தடைகளாகும். முடியும் என முயன்று விட்டால் முகில்களும் உன் புகழை பாடும். உனக்கு நீ நல்லவனாய் இருந்தால் போதும். மற்றவருக்கு நீ கெட்டவனாய் இருந்தால் அது உன் குற்றம் இல்லை. கண்ணில் பிழை என்றால் பிம்பமும் பிழையே. அது பார்க்கப்படுபவன் பிழையல்ல, பார்ப்பவன் பிழை.
துரோகிகளையும் துரோகங்களையும் அடிக்கடி நினைத்துக்கொள். அப்படி அடிக்கடி நினைத்து கொண்டால்தான் நீ இன்னொரு முறை ஏமாறாமல் இருக்க முடியும். நன்றாக பேசி பழகுபவன் எல்லாம் நமக்கு நல்லதையே செய்வான் என்று நினைக்காதே. தேளின் கொடுக்கில் மட்டுமல்ல, சுவையான தேன் சேகரித்து கொடுக்கும் தேனீயின் கொடுக்கிலும் விஷம்தான் இருக்கிறது. வாழ்வில் வழி தெரியாத நேரங்களில் இறைவனை நம்பி நீங்கள் பயணத்தை தொடருங்கள். உங்கள் எண்ணமும் செயலும் சிறப்பானதாக இருந்தால் பிரபஞ்சமே உங்களுக்கு துணையாய் வரும். உங்கள் கனவுகள் அனைத்தும் நிஜமாய் மாறும். நம்முடைய வாழ்வில் நடந்து முடிந்ததை எண்ணி அழுது புலம்பிக் கொண்டு இருப்பது உண்மையில் வாழ்க்கை அல்ல. நடந்ததை மறந்து நம்மை அழ வைத்தவர்கள் முன் சிரித்த முகத்துடன் சிறப்பாக வாழ்ந்து காட்டுவதே உண்மையான வாழ்க்கை. நீ வைரமாக இருந்தாலும் தகுதியற்றவர் கையில் கிடைத்தால் கூழாங்கல் தான். நீ கூழாங்கல்லாய் இருந்தாலும் தகுதியுள்ளவர் கையில் கிடைத்தால் வைரமாய் மாற்றப்படுவாய். உன் மதிப்பு உன்னை மட்டும் சார்ந்தது அல்ல, நீ சேரும் இடத்தையும் சார்ந்ததே. மனதுக்கு நிம்மதி கிடைக்கும் என்று உன்னுடைய கவலைகளை மற்றவர்களிடம் பகிர்ந்து கொண்டால் அதனால் உனக்கு வரும் துன்பங்கள் அதைவிட அதிகமாக இருக்கும். முடிந்தவரை உன்னை நீயே தேற்றிக்கொள். நமது எண்ணம்தான் நமக்கு முதல் பயமே. என்ன நடக்குமோ என்று பயப்படுவதை விட நடப்பது நடக்கட்டும் என்று தைரியத்தோடு இருந்தால் நடப்பது அனைத்துமே நல்லதாகவே நடக்கும். உன்னை வீழ்த்தும் அளவிற்கு விதிகள் எழுதப்பட்டிருந்தால் விதிகளை வீழ்த்தும் அளவிற்கு வழிகளும் நிறுவப்பட்டிருக்கும். தளராதே, துணிந்து செல். யாருக்கும் ரசிக்க தெரியவில்லை என்பதற்காக நிலவு அதன் அழகை இழந்து விடுவதில்லை. அதுபோல உங்கள் அருமை தெரியாதவர்களை கவனத்தில் கொள்ளாதீர்கள். ஒவ்வொரு நாளும் இளமை கழிகிறது, முதுமை கூடுகிறது. செய்ய வேண்டியதை காலத்தில் செய். ஏனெனில் உன் கையில் காலம் இல்லை, காலத்தின் கையில் நீ இருக்கிறாய். வாழ்க்கை எப்பொழுதும் அழகாய் அமைவதில்லை, நாம் தான் அதை அழகாய் மாற்றிக்கொள்ள வேண்டும். கடலளவு கஷ்டங்கள் இருந்தாலும் கையளவு தன்னம்பிக்கை இருந்தால் போதும், வாழ்க்கையில் எதையும் எதிர்கொள்ளலாம். எதிலும் கோபப்படாதீர்கள். தவறை உணர்ந்தால் ஒன்று திருத்திக் கொள்ளுங்கள், இல்லையேல் வருந்தி விடுங்கள். அனைத்திற்கும் கோபப்பட்டால் அர்த்தமே இல்லை.
கோபத்தை சிறிதாகவும் அமைதியை பெரிதாகவும் நிதானத்தை நிலையாகவும் முயற்சியை முன்னுரிமையாகவும் தன்னம்பிக்கையை தலைகணமாகவும் தைரியத்தை கால் தடமாகவும் வைத்து கொள்ளுங்கள். வெற்றியானது உன்னை விட்டு வேறு எங்கும் செல்ல முடியாது. சங்கடங்களைக் கண்டு பயமோ கவலையோ கொள்ளாதே. அவை உன்னை தாழ்த்திவிட்டு தவறான பாதைக்கு இட்டுச் செல்லும். மாறாக அவற்றிலிருந்து அனுபவங்களை கற்றுக்கொள்ள பழகு. வாழ்க்கை சிறப்பாகும். நம்மிடம் இல்லாத ஒன்றை நினைத்து வருத்தப்படாமலும் அடுத்தவரிடம் இருக்கும் ஒன்றை நினைத்து பொறாமைப்படாமலும் தன்னிடம் இருப்பதை வைத்து இலக்கை அடைவது எப்படி என சிந்தித்தால் ஒவ்வொருவரும் வெற்றியாளர்களே. வாழ்க்கையில் நீ தனிமைப்படுத்தப்படும் போது வருந்தாதே. அந்த நேரத்தில்தான் உன்னை சுற்றி உள்ளவர்களின் சுயரூபம் உனக்கு தெரியும். நம்மை சுற்றி உள்ளவர்கள் எவ்வளவு போலியானவர்கள் என்று தனிமைதான் ஒரு மனிதனின் வாழ்க்கையை செதுக்குகிறது. எதற்கும் வருந்தாதே. உனது துன்பங்களுக்கு இங்கு மரியாதை இல்லை. உன்னுடைய வெற்றிக்கே இங்கு மரியாதை. எனவே கலங்குவதை விட்டு வெற்றிக்கான பாதையில் செல். நீங்கள் நீங்களாக வாழ நினைத்தால் மகிழ்ச்சிக்கு எல்லை இல்லை. நீங்கள் மற்றவர்களைப் போல வாழ நினைத்தால் மகிழ்ச்சிக்கு வாய்ப்பே இல்லை. நிதானமாக முடிவெடுத்து அதில் தோற்று போயிருந்தாலும் கவலைப்படாதே. எடுத்த முடிவு தோற்று போய் இருந்தாலும் நிதானமாக முடிவு எடுக்க கற்றுக்கொண்டிருக்கிறாய் என்று அர்த்தம். வாழ்க்கையில் துன்பமாகவே இருந்தால் வாழ்க்கை வெறுத்துவிடும். வாழ்க்கையில் மகிழ்ச்சியே இருந்தால் வாழ்க்கையின் மதிப்பு நமக்கு தெரியாமல் போய்விடும். இன்பமும் துன்பமும் கலந்து இருந்தால்தான் வாழ்க்கை இனிமையாக இருக்கும். இன்று இல்லை என்பதற்காக வாடவும் வேண்டாம், எல்லாம் இருக்கிறது என்பதற்காக ஆடவும் வேண்டாம். நாளை எதுவும் நடக்கலாம். இல்லாதது கிடைக்கவும் இருப்பது பறிபோகவும் நிறைய வாய்ப்புகள் உள்ளன. எதையும் கடந்து போக கற்றுக்கொள்ளுங்கள். எல்லா காயங்களும் நியாயங்களும் தேடிக்கொண்டிருந்தால் நிம்மதி இருக்காது. எப்போதும் தர்மம் வெல்லும், கலங்காதே. உருவத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருந்தால் யானை தான் காட்டிற்கு ராஜாவாகி இருக்கும். நன்றாக புரிந்து கொள். இங்கு உருவத்திற்கு மதிப்பு அல்ல, உன் சிந்தனைக்கும் செயலுக்கும் தான். எவர் ஒருவரும் உங்கள் வாழ்க்கை பயணத்தை புரிந்து கொள்ளப் போவதில்லை. நீங்கள் இங்கு வாழ்வது உங்களது வாழ்க்கையை வாழத்தானே தவிர ஒவ்வொருவரும் உங்களை புரிந்து கொள்ள அல்ல என்பதை மறவாதீர்கள். எவர் ஒருவரும் உங்கள் வாழ்க்கை பயணத்தை புரிந்து கொள்ளப் போவதில்லை. நீங்கள் இங்கு வாழ்வது உங்களது வாழ்க்கையை வாழத்தானே தவிர ஒவ்வொருவரும் உங்களை புரிந்து கொள்ள அல்ல என்பதை மறவாதீர்கள்.
வாழ்க்கை சில சமயம் நாம் விரும்புவதை தருவதில்லை. அதற்கு நீ தகுதியானவன் இல்லை என்பதற்காக அல்ல, அதைவிட சிறந்த ஒன்றுக்கு நீ தகுதியானவனாய் இருக்கலாம். கலங்காதே. வாழ்க்கை எப்படி வேண்டுமானாலும் மாறட்டும். எண்ணங்களால் அடுத்தவரை காயப்படுத்தாமல் இருங்கள். அதுவும் இதுவும் எதுவும் கடந்து போகும், ஆனால் எதுவும் மறந்து போகாது.